Har Har Mahadev Ki.
எங்க பாப்பா தூங்கிட்டா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓ, நான் எப்பவோ ரெடி.
எடுங்க எடுங்க, சீக்கிரம் எடுங்க.
எடுத்து தானே இருக்கேன்.
ம்,
இதைத்தான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னீங்க.
நீங்க என்ன நினைச்சீங்க?
ஒன்னும் நினைக்கல.
அவசரப்பட்டேன்.
என்ன அவசரப்பட்ட?
வாழ்க்கையில ரொம்ப அவசரப்பட்டேன்.
என்ன வாழ்க்கையில ரொம்ப அவசரப்பட்ட?
புத்தி உள்ள பொண்ணா கல்யாணம் பண்ணிருக்கணும்.
புத்தி உள்ள பொண்ணு யாராச்சும் கல்யாணம் பண்ணுமா?
கரெக்ட் தான்.
என்ன கரெக்ட் தான்?
பேபி, இந்த பக்கத்து வீட்டு அக்கா ஃபோன் பண்றாங்க பாரு.
அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு. ஹலோ.
ஹலோ அர்ச்சனா.
ஆ சொல்லுங்க.
என் ரூம்ல கரப்பான்பூச்சி வந்துச்சு, உங்க புருஷனை மட்டும் கொஞ்சம் அனுப்புறீங்களா?
ஓ அப்படியா? அவனை நான் அனுப்பியிருப்பேன், ஆனால் அவன் இப்போ இல்லையே, காய்கறி வாங்க கடைக்கு போயிருக்கான். அவனுக்காக தான் ரொம்ப நேரமாக நானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதான்.
பேபி, காய்கறி வாங்கின்னு வந்துட்டேன்.
பேபி.
சொல்லு பேபி.
உங்களுக்கு ஒரு தெரியுமா?
என்ன பேபி?
எங்க வீட்ல இன்னைக்கு யாரும் இல்லையே.
இன்னைக்கு எனக்குள்ள இருக்க மிருகத்தை நீ பாப்ப. ஆனந்தி, ஆனந்தி இங்க பாரு, மான் இங்க பாரு, மான். ஆனந்தி முதல்ல ஒண்ணு முழுங்குது. பாம்பு பாம்பு முட்டையும் பாம்பு குடு.
தம்பி.
அங்கிள் சொல்லுங்க அங்கிள்.
தம்பி தம்பி என் பொண்ணு கீழே வந்துடப்பா, கொஞ்சம் வாப்பா ப்ளீஸ்ப்பா.
அங்கிள் எனக்கே கை உடைஞ்சிருக்கு அங்கிள், என்னால முடியாது அங்கிள்.
தம்பி தம்பி என்னப்பா இப்படி சொல்ற? தம்பி நீ மட்டும் தான் இருக்க, வாப்பா கொஞ்சம்.
அங்கிள் சொன்னா புரிஞ்சுக்கோங்க, என்னால எப்படி முடியும், எனக்கே கை உடைஞ்சிருக்கு.
தம்பி நீ மட்டும் தான் இருக்க, கொஞ்சம் வாப்பா ப்ளீஸ்ப்பா.
அங்கிள் முட்டா பொண்ணுங்க மாதிரி பேசாதீங்க, எனக்கே யாராவது ஹெல்ப் பண்ணணும், போங்க.
தம்பி தம்பி என் பொண்ணு பாத்ரூம்ல குளிக்கும் போது கீழே வந்துட்டாப்பா, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலப்பா, கொஞ்சம் வாப்பா.
Three two one.
Hello, நாளைக்கு எனக்கு கல்யாணம், உனக்கு தெரியும்ல?
ஆ தெரியுமே.
உனக்கு என் மேல உண்மையா லவ் இருக்கா இல்லையா?
என்ன இப்படி கேட்ட? நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்.
அப்ப இன்னைக்கு நைட்டு எங்க வீட்டாண்ட வந்துரு, நான் வேணா ஓடி போய் நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நமக்கு தான் நாளைக்கு கல்யாணம் ஆச்சே, நம்ம ஏன் ஓடி போனோம்?
ஐயோ, அவசரத்துல மாத்தி பண்ணிட்டோமே, இப்ப என்ன பண்றது?
ஹலோ.
சீக்கிரம் உட்காரு. அம்மா நல்லா இருக்கீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்கப்பா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
சாப்பிடுறியா எதுனா?
அம்மா அதெல்லாம் வேணாம்மா.
இல்ல இல்ல, முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கேன், நான் போய் எதனா எடுத்து.
அம்மா அம்மா
இல்லப்பா, மேகி செஞ்சிருக்கேன், சாப்பிடு.
தேங்க்ஸ்மா.
தம்பி நல்லா இருக்குதாப்பா?
ஆமா சூப்பரா இருக்குமா, சூப்பரா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோப்பா.
ஆ இல்லம்மா போதும் மாமா, போதும்.
இல்லப்பா கொஞ்சம் போட்டுக்கோ.
ம் போதும்.
தம்பி தட்டை எடுக்காத, நான் எடுத்துறேன் எங்கத்தா.
போம்மா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ சிங்கு வர அடிச்சிட்டு இருக்கே. தம்பி தம்பி கழுவாதப்பா, நானே கழுவிக்கிறேன். தம்பி தம்பி தம்பி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீ தானே சொன்ன ஓ பணம் ஏன் பண்ணு, எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா கூட.
நான் தான் முதல்ல பார்த்தேன், அதெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது.
ஐநூறு ரூபா.
என் காசுல பாய்த்தறேன், உன் காசுல பாய்த்தாடா.
முடியாது போ.
ஏங்க ஏங்க காசு தானே தேடுறீங்க? இந்தாங்க ஐம்பது ரூபா. இந்தா, அவன் ஐநூறு ரூபா வச்சிருக்கான்.
இல்லம்மா, என் காசு ஐம்பது ரூபாய் தான்.
எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுப்பியா?
சான்ஸ் கொடுத்தா மட்டும் என்ன பண்ணுவ? ஒரே செம்ல எல்லா அரியரும் கிளியர் பண்றியா? உன்னால டாக்டரா ஆக முடியாது, குடிச்சு குடிச்சு பேஷண்ட் ஆவ. சீ போ.
ஒரே ஒரு சான்ஸ்.
ஏய், கையை விடுற குடிக்கார நாயே.
இந்த குடிக்காக தாண்டி விட்டு போனேன். இந்த குடியும் விடுறேன், உன்னையும் விடுறேன். டாக்டர் ஆகி காட்டுறேன். Hello
Hello Santhosh.
Doctor Santhosh.
Okay doctor Santhosh.
சொல்லுங்க.
ஆக்சிடென்ட்ல பிரெக்னன்ட் ஆயிட்டு அபார்ஷன் பண்ண மாத்திரை கொடுங்க டாக்டர்.
கருவா கை கால்லாம் வலிக்குது கூட.
கிழவி என்ன சாப்பாடு?
ரசமும் பருப்புண்டா.
ரசமும் பருப்புமா? இப்ப நேத்து என்ன வச்ச?
பருப்பு ரசம்டா.
நான் தாப்பா நான் சங்கடா சுக்காவா இல்லையா? டெய்லி ரசம் பருப்பு தானா? சரி வயித்த பசிக்குது, சோத்த போடுதா கிழவி.
அவளே பாவம் கை கால வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் பாவம் அவளுக்கு கை காலை பிடிச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். நீ அவளுக்கு திருப்பி திருப்பி வேலை சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு பச்சா போய் நீ போட்டு சாப்பிட்றா போடா.
ஓ அப்படி போதா விஷயம்? பாப்பா கூட ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேளு.
ஒரு பக்கம் தாய் கிழவி, ஒரு பக்கம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க, ரெண்டு பேரும் ஆபத்துல இருக்காங்க. அப்ப நீங்க யார ஃபர்ஸ்ட் காப்பாத்துவீங்க?
இதெல்லாம் லூசுத்தனமான கேள்வியா இருக்கு. நான் உங்க அம்மா தானே காப்பாத்து.
அப்ப உங்க மனசுக்கு தாய் கிழவி பிடிக்கல. கேட்டியா தாய் கிழவி இந்த கதைய? மதனி மதனியே.
ஏய் மச்சான், போலீஸ்டா.
சரி பேசிக்கலாம் இரு.
தம்பி நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா.
மச்சான் நீ ஒன்றும் பயப்படாத, வழக்கம் போல நம்ம ஐடியா யூஸ் பண்ணிடலாம்.
ஆ சரி மச்சான். ஏய் ஹெல்மெட்டுங்க, லைசன்ஸ் எடு.
சார் சார் வண்டியே எனது இல்லை சார், இவந்து தான் சார் வண்டி. எனக்கு அர்ஜென்ட்டாக ரெஸ்ட் ரூம் வருது சார், நான் போயிட்டு வந்துட்டுமா?
ஏய் அவன் சொல்ற உண்மைடா, வண்டி ஓடுதா?
கேட்டுங்க சார், மேலே கேட்காதீங்க. நான் யாரும் மேலே கேட்குறீங்க?
யாரடி?
யாரா?
ஹலோ
ஹலோ போலீஸ் சார், நான் சிஎம் பேசுகிறேன். யாருன்னே தெரியாமல் எதுக்கு என் புள்ள மேலே கையை வச்சிங்க? இப்போ நான் ஒரு டயலாக் பேசுவேன், அந்த டயலாக் முடியறதுக்குள்ள என் புள்ள என் வீட்டுக்கு வந்திருக்கணும். ஓடு மீன் ஓட ஒரு மீன் ஒருவரை காத்திருக்குமா கொக்கு.
கொக்கு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மோனி கொஞ்சம் உள்ள வாயா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
மோனி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், அது உங்க அக்கா கிட்ட மட்டும் சொல்லிடாதண்ணா.
ஓகே.
ஒரே நிமிஷம், ஏதோ சத்தம் கேக்குது. ஏய் சை, அசிங்கமா இல்ல கேவலமா இல்ல உனக்கு இந்த மாதிரி பண்ற?
பின்ன ஏதாவது அங்கேயே வச்சு பேச வேண்டியதானே, ஏன் முன்னாடி தனியா போட்டு பேசிட்டு இருக்க?
அப்ப உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, இதோ இவன் மேலதான் நம்பிக்கை இல்ல.
ஏய் என்னப்பா அப்படி சொல்ற?
பின்ன உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஏய் வா.